அதாவது இந்த விழாவிற்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னம்னா என்னை விட பெருமைப்படுற ஆள் யாருமே இருக்க முடியாது. நான் சிவாஜி கணேசனுடைய மகன் இளைய திலகம் பிரபு தான் என்னை சினிமாவுக்கு நடிக்க வச்சது. சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுடைய குடும்பத்துக்கு ரொம்ப க்ளோஸ் ஃபேமிலி ஃப்ரெண்டு நான். ஐயாவை அணு அணுவா பக்கத்துல இருந்து பார்த்து ரசித்தவங்கிற முறையில் இந்த சிலையை திறந்து வச்சது எங்க ஊருக்காரர் சிவாஜி என்ற பட்டத்தை கொடுத்த ஈவேரா பெரியாருடைய பேரன் ஐயா ஈவி கே இளங்கோவன் அவர்கள் எங்க ஊருக்காரர், நான் அதே ஊரு. இந்த ஆந்திராவில் வந்து இவ்வளவு பெரிய கிரௌடு சிவாஜி கணேசன் ஐயாவுக்கு இத்தனை வருஷம் கழிச்சு இன்னும் இருக்குங்கிறது இதை விட பெரிய பெருமை யாருக்குமே கிடைக்காது. தமிழ்நாட்டில் இருக்கலாம், ஆனா ஆந்திராவிலையும் இருக்குதுங்கிறது நான் இப்பதான் கண்ணால பாக்குறேன். ஐயாவை பார்த்து நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். எப்படி இருக்கணும், எப்படி நடிக்கணும், எப்படி இருக்கக்கூடாதுங்கிறது நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. வேற மாதிரி அதுல அவர் செய்யற ஸ்டைல ஒன்னே ஒண்ணுதான் என்னால காப்பி அடிக்க முடிஞ்சது. அது நடிப்பு ஸ்டைல் அல்ல. அவர் சாப்பிடும் பொழுது பார்த்தேன், அவருடைய வெள்ளி தட்டை பார்த்தேன். நான் பக்கத்துல சாப்பிடும் போது நான் பிரபு கிட்ட அவர் எந்த சாப்பிட்டு எந்திரிச்சு போனதுக்கு அப்புறம் கேட்டேன், என்ன பிரபு அது என்ன வெள்ளி தட்டு, என்ன பயங்கர வெயிட்டா இருக்குமான்னு. ஆமா அண்ணே, அது அஞ்சு கிலோ அப்படின்னாரு. அப்படியா அண்ணே? நடுவில் சாப்பிடும் பொழுது மஞ்சளா தெரிஞ்சது, அது என்னன்னு. நடுவில் அஞ்சு பவுன் காயின்ஸ், பவுன் அஞ்சு பவுனை பதிச்சு சுத்தியும் ஒரு பவுன் பத்து பவுனை பதிச்சு அதுல தான் சாப்பிட்டுட்டு இருந்தார். நான் சொன்னேன், இதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. அந்த காலத்துல எம் கே தியாகராஜ பாகவதர் தங்கத்தட்டிலேயே சாப்பிட்டாரு, ஆனா சிவாஜி கணேசன் அவர்கள் இப்படி சாப்பிட்றாருன்னு. அப்புறம் நான் காப்பி அடிச்சு, பிரபு நீங்க கூட சாப்பிடலாம்னா உங்களுக்கு என்ன குறைச்சன்னாரு. ஆனா அவருடைய நடிப்பை தான் காப்பி அடிக்க முடியல, திங்கிற விஷயத்திலேயாவது காப்பி அடிப்போமேன்னு. ஒரு கிலோ வெள்ளித்தட்டுல ஒரே ஒரு பவுன் காயின்ஸை பதிச்சு இன்னும் நான் டெய்லி சாப்பிட்றேன். அது சாப்பிடும் பொழுதெல்லாம் சிவாஜி கணேசன் ஐயாவை தான் நான் நினைப்பேன், அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அந்த அளவுக்கு எங்க குடும்பத்துக்கு நெருங்கிய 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 நண்பர் பிரபு. அந்த சிவாஜி கணேசன் ஐயா அவர்களுடைய சேலையை வந்து அவ்வளவு கம்பீரமா நிக்கிறத பார்க்கும்போது ஒரு தங்க கலர்ல எனக்கு நான் வந்து கண்ணில இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் தான் வந்தது, ஆனந்த கண்ணீர். அது இந்த புக்கு நம்ம இன்பா எழுதின இந்த புக்கு ஃபர்ஸ்ட் காப்பி எனக்கு கொடுத்தாரு. நான் படிச்சு முடிச்சிட்டேன், என் ஒய்ஃபும் படிச்சு முடிச்சிட்டாங்க. அற்புதமான புக்கு. இவர் சிவாஜி கணேசன் வீட்டில் அவரை பார்த்ததே இல்லை. ஆனா அவர் எழுதின புக்கை பார்க்கும்பொழுது என்னமோ அங்கேயே பிறந்து வளர்ந்து அவர் கூடவே இருந்து ஷூட்டிங்கெல்லாம் வந்து அவுட்டோருக்கெல்லாம் போய் ஃபாரினுக்கெல்லாம் போயிட்டு வந்த மாதிரி எழுதியிருக்காரு. அதுதான் பெரிய விஷயம். அதுல பாகம் டூ எழுதியிருக்காருங்க, அதை விட பெரிய விஷயம். அப்படிப்பட்ட இன்பா அவர்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆ thank you.